அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உயிர் காக்கும் உயர் சேவைக்கு உளமாற உதவிடுவீர். தமிழ்நாடு Thowheedh ஜமாத் காஞ்சி தெற்கு மாவட்டத்திற்குட்பட்ட மறைமலை நகர் கிளை சார்பாக ஆம்புலன்ஸ் அர்ப்பணிப்பு செய்யப்படுவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த வகைக்காக இன்ஷா அல்லாஹ் மகேந்திரா ஃபோர்ஸ் எனப்படும் வாகனம் வாங்குவதாக முடிவு செய்யப்பட்டு அதற்குரிய மதிப்பீடாக ரூபாய் 10,18,962 ரூபாய் தேவை என்கிற ஒரு நிலையில் அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அன்பிற்குரியவர்களே, இது எவ்வளவு உயர்வான பணி என்பதையும் இது எவ்வளவு அவசியமான தேவை என்பதையும் கருத்தில் கொண்டு நீங்கள் இந்த உயிர் காக்கும் உயர் சேவைக்காக உங்களுடைய உதவிகளை தாராளமாக வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த கோரிக்கை உங்களுக்கு முன்பாக சமர்ப்பிக்கப்பட இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இந்த பணியை மேற்கொண்டிருக்கும் மறைமலை நகர் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் கிளை என்பது நெடுஞ்சாலையில் அமைந்திருக்கும் ஒரு கிளை. அதிகமான சாலை விபத்துகள் நடைபெறக்கூடிய ஒரு கிளை. உயிர் இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை என்றாலும் அல்லது விபத்துகள் என்றாலும் உடனே மக்கள் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் சகோதரர்களை தொடர்பு கொண்டு உதவி கோருகிறார்கள். உயிரிழந்தவர்களை அவர்களுடைய சொந்த ஊர்களுக்கு எடுத்துச் செல்வது அல்லது உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடியவர்களை மருத்துவமனையில் சேர்ப்பிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்வது போன்ற தேவைகளுக்கு இந்த ஆம்புலன்ஸ் வாகனம் மிக முக்கிய பங்காற்றக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் நாம் நம்முடைய முயற்சியை தீவிரப்படுத்தி இந்த மனிதநேய பணிக்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் மறைமலை நகர் கிளை இந்த பணியை துவங்கியிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, நிதானமாக நாம் யோசித்தால் இது ஒரு உயிர் காக்கும் உயர் சேவை என்பதை கடந்து மறுமையில் நிம்மதியான நிரந்தரமான சுவன வாழ்க்கையை பலர் பெறுவதற்கு இந்த பணி காரணமாக அமைகிறது. உலகெங்கிலும் இஸ்லாமியர்கள் என்றால் அவர்கள் தீவிரவாதிகளாகவே பார்க்கப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் நாம் இந்த மனிதநேய பணியை மகத்தான ஒரு பொறுப்பாக எடுத்து செய்யும் பொழுது இதை பார்க்கக்கூடிய பலர் இஸ்லாமியர்களை பற்றிய உலகளாவிய செய்தி என்பது தவறானது, இவர்கள் தீவிரவாதிகள் அல்லர், மனிதநேயத்தை காக்கக்கூடிய மகத்தான பணியை மேற்கொள்ளக்கூடியவர்கள் என்ற நல்லெண்ணம் உருவாகுவதற்கு இந்த பணி ஒரு காரணமாக அமையும் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. அதேபோன்று முஸ்லிம்கள் என்றால் ரத்தம் ஓட்டக்கூடியவர்கள் என்ற கருத்து மாற்றப்பட்டு ரத்தம் சிந்தக்கூடியவர்களை பாதுகாக்கக்கூடிய சேவையில் ஈடுபடக்கூடியவர்கள் என்ற இஸ்லாமியர்களை பற்றிய நல்லெண்ணம் முஸ்லிம் அல்லாதவர்களுடைய உள்ளங்களில் ஏற்படுவதற்கு இந்த பணி காரணமாகும் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் இதில் நாம் பயனாக பெறலாம். அதாவது Islam த்தை நாம் மக்களிடத்திலே சொல்லி அதை அவர்கள் புரிந்து கொள்வதற்கான முயற்சி என்பது ஒரு புறம் இருந்தாலும், இஸ்லாமியர்களாகிய நாம் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை பார்த்து அதன் மூலமாக நம்மீது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மதிப்பு, எந்த மார்க்கத்தை நாம் பின்பற்றுகிறோமோ அதன் மீது மாறக்கூடிய ஒரு நல்ல சூழலும் இதன் மூலம் உருவாகும் என்பதை நாம் கருத்திலே கொள்ள வேண்டும்.
எல்லாவற்றிற்கும் மேலாக நம்முடைய Islam த்தின் அடிப்படையாக மூல ஆதாரமாக இருக்கக்கூடிய திருக்குரானில் அல்லாஹ் சொல்லுகிறான், 5வது அத்தியாயம் 32வது வசனத்தில், ஒரு மனிதரை வாழ வைத்தவர் எல்லா மனிதர்களையும் வாழ வைத்தவர் போன்றவராவார் என்று சொல்லுகிறான். நாம் செய்யக்கூடிய இந்த உயிர் காக்கும் உயர் சேவைக்கான உதவியின் மூலம் பல உயிர்கள் பாதுகாக்கப்படுகின்றன. அதை கொண்டு நாம் பல்லாயிரம் உயிர்களை பாதுகாத்த அல்லாஹ்விடத்திலிருந்து நற்கூலியை பெறக்கூடியவர்களாக ஆகுவதற்கான வாய்ப்புகளெல்லாம் இவற்றில் இருக்கின்றன. இதையெல்லாம் கருத்திலே கொண்டு இந்த வகைக்காக உங்களுடைய உதவிகளை தாராளமாக வழங்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறோம். இதற்கான பிரதிகூலியை அல்லாஹ் நிறைவாக உங்களுக்கு வழங்க வேண்டும் என்று உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செய்கிறோம். நாங்கள் வாங்கவிருக்கும் அந்த வாகனத்தின் படமும் அதற்காக கொடுக்கப்பட்ட அந்த கொட்டேஷனும் இதை தொடர்ந்து பதிவு செய்யப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.